ஒத்துக்கொள்வார் என்பதுதான் என்னுடைய கருத்து.
சரி, முதற்கட்ட கருத்தை எடுத்துக்கிறேன் திரு லெனின். இங்க இது ரொம்ப டூ இயர்லியா, இப்பவே வந்து கூட்டணி குறித்தெல்லாம் பேசணுமா அப்படின்னு கேட்டா இருக்கக்கூடிய அரசியல் சூழல் அதை நோக்கி பேச வைக்கிறது. திமுக கூட்டணியில ஒவ்வொரு தலைவராக இந்த கூட்டணியில எந்த பிளவும் இல்லை, இந்த கூட்டணியில எந்த சிக்கலும் இல்லை அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய அளவுக்கு காரணம் ஏன் எழுகிறது அப்படின்னா, இங்க ரெண்டு கட்சிகளும் பேசுகிற போது திமுக கூட்டணியில ஒரு பிளவு ஏற்படும் அப்படின்னு ரொம்ப முன் வந்து பேசக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. இந்த அரசியல் சூழலை முதல்ல எப்படி பார்க்கறீங்க?
முதல்ல தனிப்பட்ட முறையில் தலைவர்களை சந்திப்பது, நலன் விசாரிப்பது, இதையெல்லாம் அரசியலாக்கணும்னு நினச்சோம்னா உலகத்தில் வேறு எங்கேயும் எதை வச்சியும் பேசிட்டு போயிடலாம், எதையும் சொல்லிட்டு போகலாம்.
ம் ம் ஓகே.
அப்படியான ஒரு காசிப் பாலிட்டிக்ஸு தமிழ்நாட்டில் இருக்குன்னா ரொம்ப நாளாகவே இருக்குது.
ம்
அதனால தான் இந்த கருத்துக்கள்லாம் இப்படி பரவலாக வருது.
ஓகே.
பொதுவாக பாஜகவில் ஒரு மாற்றம் வந்திருக்குன்னா அது அந்த பார்ட்டியுடைய பெரராகேட்டிவ், அதனுடைய சிறப்புரிமை.
ம்
அவங்க அமைப்பு ரீதியாக சில முயற்சிகள் எடுக்கிறாங்க. அதனுடைய தலைவர் லண்டனுக்கு போகிறார்.
ம்
என்ன சிறப்பு கோர்ஸ்னு நண்பர் சூர்யா சொன்னார்.
ம்
இதுக்கு முன்னாடி இளைஞர்கள் பல பேர் நம்ம ஷானாவாஸ்லேருந்து தமிழன் பிரசன்னாவிலேருந்து பலர் வந்து அமெரிக்காவில் போய் ஆறு மாதம் ஒரு வருட காலம் கூட இந்த யங் பொலிட்டீஷியனுக்கான ட்ரைனிங் கேம்புலாம் நடத்துகிறாங்க.
ம் ஓகே.
அந்த மாதிரி உலக அளவில் பல நாடுகளில் கூப்பிட்ற போது போகிறாங்க, வர்றாங்க. அது ஒரு அன்றாட நிகழ்வு. இல்லை என்ன பிரச்சனைனா, ஒரு கமிட்டி, அது திரு ஹெச் ராஜா அவர்கள் தலைமையில் ஆறு பேர் கொண்ட ஒரு குழு போடப்பட்டிருக்கு. எங்கள் பார்ட்டிகள் எல்லாம் எப்படின்னாக்கா, கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாம் ஒரு பொதுச் செயலாளரோ மாநில செயலாளரோ போனாங்கன்னா அடுத்து யார் துணை செயலாளரோ அவங்க பொறுப்பு செயலாளராக ஆகிடுவாங்க.
ம்
அது அதுக்காகவே பார்ட்டியுடைய ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சருங்கிறது இருக்குது.
ம்
அப்போ பாஜக அது அதனுடைய தனிப்பட்ட முறை, அது அந்த கட்சியினுடைய ஸ்ட்ரக்சர் எனக்கு தெரியாது.
சரி. ம்
அவங்க ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஜேபி நட்டாவும் அதை வலியுறுத்திருக்கிறாரு, அருண்குமாரா அருண் சிங் அவரும் அதை சொல்லியிருக்காரு.
ம்
அதில் ஒன்று நீங்கள் அடிக்கோடிட்டு பார்க்கணும், இவங்க அன்றாட பிரச்சனைகளை மட்டும்தான் மேற்கொள்ள முடியும்.
ம்
முக்கியமான முடிவுகள் எடுக்கணும்னா மாநில தலைவருக்கு நீங்கள் தெரிவிக்க வேண்டும், அவர் அங்கிருந்தே அரசியல் செய்வார் அப்படின்னு இருக்கு.
ம்
அப்போ அந்த ஒரு ஆர்கனைசேஷன்லாம் ஒரு மாற்றம் எதுவும் செய்யணும்னாலோ புது பொறுப்புகள் போடணும்னா கூட திரு அண்ணாமலை அவர்கிட்டையும் அகில இந்திய கட்சிகிட்டையும் கேட்கணும், அதுதான் அதுக்கு முறைன்னு சொல்லப்பட்டிருக்கு.
ம் ம்
இதில் என்ன நமக்கு என்னை பொறுத்தவரைன்னா, இவங்க அதிமுக பாஜகவுக்குள்ள தொடர்ந்து இந்த வார்த்தை போர் வந்துக்கிட்டு இருக்கு. அதை நான் அவங்கள்ட்டே விட்டுறேன். என்ன விஷயம்னா, இப்போ ஹெச் ராஜா வந்து விட்டார்.
ம்
நண்பர், என்னுடைய மரியாதைக்குரிய நண்பர் லேனர்ட் அட்வொகேட்டு மணிகண்டனும் சொன்னார், அவங்கெல்லாம் ஆர்எஸ்எஸ் பின்புலத்திலிருந்து வந்தவர்கள், ஆர்எஸ்எஸ் உடைய இது யாரோ இன்று வந்து நேற்று வந்தவர்கள் இல்லை அப்படின்ற ஒரு இதை போகிற போக்கில் சொன்னார்.
ம் மணிகண்டன். ம் ம் ம்
நான் அதை உள்வாங்கிக்கிட்டேன். என்ன விஷயம்னா, ஹெச் ராஜாவுக்கும் அண்ணாமலைக்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டு பேரும் பத்திரிகையாளர் மேற்கொ பத்திரிகையாளர் சந்திப்புகளில் பேசுகிற விதமாக இருக்கட்டும், அதே லைன் ஆஃப் அப்ரோச் தான் இன்றைக்கி மேற்கொள்ளப்படுகிறது.
ம்
ஹெச் ராஜாவும் அதே போக்கில் தான் இருக்கார். அப்போ அதில் வித்தியாசம் இல்லை. என்னை பொறுத்தவரை இவர் எப்படி பத்திரிகையாளர்கள் அணுகிறாரு, எதிர்ப்புறத்தில் நின்று அவங்கள கேள்வி கேட்கறது, கொச்சைப்படுத்துறது, அதே போல தான் ஹெச் ராஜாவும் பண்ணுவார். கேள்வி கேட்டாக்க ஆன்டி நேஷனல்பாரு.
ம்
இதெல்லாம் வந்து ஆர்எஸ்எஸ் வளர்த்து கொடுத்த ஒழுக்கு நெறியா எனக்கு தெரியாது, அது மணிகண்டன் விளக்கணும். நான் இவங்கள்ட்ட கூட அதை கேட்க மாட்டேன், அவர் தான் சொன்னார், அதனால சொல்கிறேன்.
ம் ம்
அப்போ என்ன விஷயம்னா, அதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போ பொறுப்பு ஒரு தற்காலிக ரீதியாக டிசம்பர் வரலையும் போட்டிருக்காங்கன்னா அந்த பொறுப்போடு தான் அவர் செயல்படணும்.
ஓகே. ம்
எனவே அவர் பத்திரிகையாளர்கள் பேட்டி, இந்த மாநிலத்துக்கான அரசியல் விஷயங்கள் இதையெல்லாம் பேசக்கூடிய நபராக இருப்பார்.
ம்
அதில் எந்த மாற்றமும் வந்ததாக நான் நினைக்கவில்லை.
சரி.
இது அதிமுக பாஜக உறவு மேம்படுத்தும் அப்படின்னு நினைச்சா அது இல்லை விஷயம்.
ம்
அண்ணாமலை வந்து பேசுனதெல்லாம் அகில இந்திய தலைவர்களுக்கு தெரியாதா?
ம்
அவங்க தானே இதையெல்லாம் உருவாக்கியிருக்கணும், இப்படி பேச வைத்திருக்க வேண்டும்.
ம்
எனவே அவங்க அவங்களுக்கு தெரியாமல் இப்போ எங்கள் கட்சியில் ஒரு மாநிலத்தில் ஒரு முடிவு எடுக்கிறோம்னா அரசியல் முடிவு அகில இந்தியாவுக்கு புறம்பாக எடுத்துட முடியுமா?
ம் ம் ம்
பாஜகவில் எப்படி எடுக்க முடியும்? எனவே இது அங்கேருந்து தெரியாமல் இங்கே இருக்கிறாங்கன்னு ஒற்றை நபர் அண்ணாமலை மட்டுமே நீங்கள் குறிவைத்து பேசுவது என்பது
ம் இல்லை, இப்போ இங்கே எச் ராஜா என்கிற ஒருவரை இந்த குழுவுக்கு தலைமை பொறுப்புக்கு போட்டதுக்கு வரவேற்பு தெரிவிக்கிற போதே ஏதோ ஒரு வகையில ஒரு சிக்னல் கொடுக்கிற மாதிரியான ஒரு சூழல் தானே.
இல்லை. அது இப்போ அது ஒரு உட்கட்சி பிரச்சனை. அதை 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 தான் சொல்கிறேன்.
அதைத்தானே திரு முனவர் பாஷா சொல்றாரு. அப்படி ஒன்று அமையணும். இங்க விருப்பு வெறுப்பு அப்படிங்கிறது ஒன்று ரெண்டா இல்ல, விருப்பம் அதிகமாகவும் வெறுப்பு குறைவாகவும் இருக்கு.
இல்லை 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 அது முறை இல்லை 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 அதாவது டிசிஷன் is decision.
அப்ப அந்த சூழல் கணியணும் அப்படிங்கிறாங்க. சரி.
ஒரு முடிவு எடுத்து அவங்க அறிவித்தது அது தொடரும்னு அதனுடைய பொதுச் செயலாளர் சொல்லியிருக்கார்.
ம்
கட்சியில் ஒருத்தர் ரெண்டு பேர் சொல்கிற விஷயத்தை வச்சு டிசிஷன் மாறிடுச்சு அப்படின்னு நம்ம பேச முடியாது.
ம் ஓகே.
ஒரு அஃபிஷியல் லைன்லேருந்து தான் பேசணும்.
ம்
இப்போ அந்த அடிப்படையில் பார்க்குற போது பாஜகவுக்கும் அதிமுகவுக்குமான பிரச்சனை தொடர்கிறது.
ஓகே.
அந்த பிரச்சனையினுடைய வெளிப்பாடு தான். அவர் எஸ்பி உதயகுமார் அப்படி சொன்னார், ஜெயக்குமார் இப்படி சொன்னார், அவங்க பின்புலம் என்ன இவங்க பின்புலம் என்னங்கிறதெல்லாம் நம்ம சேர வேண்டியதில்லை.
ம் ம்
ஒட்டுமொத்த அஃபிஷியலாக இருக்கிற அஃபிஷியல் லைன்னு சொல்கிற அதிமுகவுடைய லைன் அதுவாக இருக்குது.
ம்
அப்போ பாஜகவுக்கும் நான் அதான் சொல்கிறேன், பாஜக அண்ணாமலை பேசினாருன்னா அண்ணாமலையுடைய தனிப்பட்ட கருத்து மட்டும் இல்லை அது.
சரி.
நீங்கள் அதையும் நீங்கள் பா அதை தான் சொன்னேன், அகில இந்திய கட்சிக்கு கட்சியினுடைய அனுமதி இல்லாமல் அவர் பேசினார்.
ம் ஓகே.
அப்படி அனுமதிக்கிற கட்சியாது?
ம் ஆனா அதிமுக எந்த வகையிலும் தேசிய தலைமையை டார்கெட் பண்ணி எதுவுமே பேசலையே.
அப்போ எனக்கு அது அதிமுக அண்ணா அதிமுக வச இல்லை, அதிமுக வசதியாக அந்த வாதத்தை வைத்துக் கொண்டிருக்கிறது தன்னை தன்னுடைய இதை காப்பாற்றிக்கொள்ள.
அவங்க திரு அண்ணாமலையோட மட்டும்தானே அவங்களுடைய எதிர்ப்பை நிறுத்திக்கிறாங்க. ம் ம்
அப்போ நீங்கள் சொல்ல வேண்டியதானே, அண்ணாமலையை மாற்றிவிட்டால் நாங்கள் கூட்டணி வைப்போம்னு. ஆனால் அடுத்து ஏன் சட்டமன்ற தேர்தலையும் கூட்டணி இல்லைங்கிறீங்க?
ம் சரி.
இதுவும் வருது இல்லை. அப்போ என்ன விஷயம்னா, பாஜகவை பொறுத்தவரை அது வந்து நபர் அல்ல பிரச்சனை, யார் தலைவராகிறார்கள் யார் செயலாளராகிறது இல்லை, அதனுடைய கொள்கை தொடர்ச்சி தொடர்கிறது.
ம் ம் ஆனா அதிமுகவுடைய தொடர்ச்சியான போக்கு அதைத்தானே காட்டுது. இங்க நபர் அப்படிங்கிற அந்த ஒற்றை நபரை, மாநில தலைவரை மட்டுமே பின் பாயிண்ட் பண்ணி அவரால் மட்டும்தான் இவ்வளவு பிரச்சனையோ அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில தானே அதிமுகவினுடைய போக்கு இருக்கு. அது ஈவன் பொதுச் செயலாளர் தொடங்கி ஸ்போக்ஸ் பர்சன் வரைக்கும் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒற்றை கருத்து அதுதானே.
அது அரசியல் அறியாமை.
ஆ
ஏன்னா ஒவ்வொரு கட்சிக்கும் நாம் கடந்த காலங்களில் பார்த்துருக்கோம், தலைவர்கள் எதிர்முகமாக பேசிகிட்டு இருப்பாங்க, கூட்டணி வந்தவுடன் நட்பு பாராட்டி மேற்கொள்கிற விஷயம் இருக்குது.
ம் ம்
போகிற போக்கிலே சொன்னாங்க, அந்த கலைஞர் நூற்றாண்டு விழா அந்த நாணயம் வெளியிட்ட போது மத்திய அரசு சார்பாக இங்கே வந்தது, ராஜ்நாத் சிங் வந்தது, அந்த சமாதியெல்லாம் பார்த்ததை வச்சு எவ்வளவு கதை கட்டி விடப்பட்டது.
ம் ம்
ஆனால் அடுத்து இப்போ என்ன கல்வி பிரச்சனையில் வருது இல்லை, பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கு முன்னிபந்தனையாக மூன்று மும்மொழி கொள்கையை கொள்கையை வைக்கணுங்கிற போது அதை எதுக்குது இல்லை, மூன்றாவது ஐந்தாவது எட்டாவதுக்கு பொது தேர்வு வைக்கணுங்கிறதையெல்லாம் நிபந்தனை வைக்கிற போது அதையெல்லாம் நீங்கள் எங்களுக்கு விலக்கு கொடுக்கணும்னு கேட்குதில்ல.
ம் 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 ம்
அப்போ அரசியல் நிலைப்பாட்டில் சரியாக தானே இருக்குது.
சரி.
எனவே இப்போ பொதுவான போக்குகளை இப்போ மோடி வருகிறாரே, ஒரு முதிய அரசியல்வாதிங்கிற முறையில், மூத்த அரசியல் முன்னோடிங்கிற முறையில் கலைஞரை பார்த்துட்டு போனதுனால நட்பு வந்து விட்டது என்ற அர்த்தமா?
ம் ம்
இது ஒரு பொதுவான விஷயம், உலகம் முழுவதும் கடைபிடிக்கப்படுகிற ஒரு பண்பு.
ம்
அந்த பண்பு இன்றைக்கு ஒவ்வொன்றாக நீங்கள் ஊறி பார்த்து அதில் அரசியலை செய்யணும், அதன் மூலமாக நம்ம வேணால் நமக்குள்ள நம்மளுடைய தொண்டர்களை உசுப்பேத்துவதற்கு ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ளலாம், அதற்கான ஒன்றாகத்தான் அது இருக்குமே தவிர
ம் இல்ல, அப்ப திமுகவும் பிஜேபி அதிமுக சொல்லும் போது அப்படித்தான் சொல்லுச்சு, அரசியல் காரணத்திற்காகத்தான் சொல்லுச்சு. அப்படியான ஒரு உறவு ஒண்ணு தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு, அவங்க வெளியில தான் சும்மா அப்படி பேசுறாங்க, ஆனா அவர்களுக்கு திரைமறைவுல ஒரு உறவு தொடர்ந்துகிட்டே இருக்குங்கிற குற்றச்சாட்டை திமுக சொன்னதுக்கு காரணங்கள் இருக்கா?
இல்லை அதுக்கு வலுவா அதுக்கு இல்லை அதுக்கு வலுவான காரணங்கள் இருக்குல்ல.
ம்
நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் சிஏஏ குடியுரிமை திருத்த சட்டம், அதிமுக ஆதரவு இல்லாமல் அது நிறைய இருக்காதுல்ல.
ம் ம் ம்
அந்த பதினோரு எம்பி, இன்னும் சொல்லணும்னா பிஎம்கே பதினோரு எம்பிங்கிறது குரூஷியல், அது அது அவங்களுடைய ஆதரவோடு தானே அது இதானுச்சு.
ம் ஓகே.
அதே மாதிரி பல விஷயங்கள், நீட்டாக இருக்கட்டும், ஜிஎஸ்டியாக இருக்கட்டும், அவங்களுடைய ஆன்மா என்று சொல்கிற அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் எதிர்த்தது, உதய் மின் திட்டமாக இருக்கட்டும், இதையெல்லாம் போ போகிற போக்குல கையெழுத்து போட்டீங்கல்ல, இது எதை காட்டுகிறது?
ம் ம் ம்
ஒருவேளை அந்த அம்மா உயிரோடு இருந்திருப்பார்கள் என்றால் இதில் காத்திரமான எதிர்வினை ஆற்றியிருப்பாரா இல்லையா?
ம் ஓகே.
நீங்கள் ஏன் அதை ஆற்றலை? அப்போ அந்த சந்தேகத்துக்கு வழிவிட்டதை நீங்கள் அதோடு ஆதரவு, அது கூட்டணி தர்மத்துக்காக செஞ்சோம்னு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டு இப்போ நாங்கள் வந்து அதை வந்து கேஷியமாக பேசுகிறோம், இதில் போய் லைன் எடுக்கிறோம்னு சொல்வது வந்து ஏற்புடையதல்ல.
சரி. ம் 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 சரி, ஓகே. முதற்கட்ட பார்வை.
எனவே ஒரு கட்சியினுடைய பிரச்சனை ஒரு பொது பண்பில் அடிப்படையில் அதனுடைய சிறப்புரிமையில் தலையிடுவது இல்லை.
ம்
ஆனால் ஒரு பொது பிரச்சனையாக வந்தபோது எங்களை பொறுத்தவரை இதில் கொள்கை பிரச்சனை அல்ல.
ம் ம் ம்
பாஜகனுடைய மக்கள் விரோத கொள்கை தொடரும், பாஜகனுடைய மக்களை பிரிக்கிற மதத்தால் பிரிக்கிற கொள்கைகள் தொடரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
சரி. ம்
எனவே நாங்கள் அதில் களம் காண்பதற்கு கருத்தியல் ரீதியாக எதிர்கொள்வதற்கு சரியாகத்தான் இருக்கிறோம்.
சரி, ஓகே. திரு ராமசாமி ஐயப்பன், இங்க அரசியல் ரீதியா நிறைய கருத்துக்கள் சக தலைவர்கள் பேசலாம், ஆனா அது தேர்தல்னு வந்துட்டா கூட்டணின்னு வந்துட்டா அதெல்லாம் மறைஞ்சு போகக்கூடிய ஒரு நிலைமை இருக்கு. ஆனா இங்க அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் நடக்கக்கூடிய இந்த வார்த்தை போர், வார்த்தை யுத்தங்கள் வெறும் அப்படி பேச்சளவுல கடந்து போகிற மாதிரி இல்லை. ரொம்ப மோசமான வார்த்தைகள், பிரயோகங்கள், அவங்களுக்கு எவ்வளவு அறிவு இருக்கு, அரசியல் அறிவு இருக்கு, அரசியல் அனுபவம் இருக்குங்கிற அளவுக்குலாம் ரொம்ப மோசமா பேசப்படுது. இது சரியான போக்கு தானா?
பாரத மண்ணிற்கும் தமிழ் மக்களுக்கும் முதற்கண் வணக்கங்கள். இந்திய பாராலிம்பிக் வீரர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஐந்து பதக்கங்கள் ஏற்கனவே பெற்றிருக்காங்க.
ம்
இந்த வாரம் இன்னும் அதிகமான வீரர்கள், தமிழகத்தை சார்ந்த வீரர்களும் பங்கு பங்கு கொள்கிறாங்க. வாழ்த்துக்கள் அவங்களுக்கு.
இதை தாண்டி முதல் கருத்தாக அந்த கார்ப்பரேட் நிறுவனமா இல்லையா அப்படின்னா, பாஜக எப்போவுமே ஒரு ஸ்ட்ரக்சர்டான ஆர்கனைசேஷன், அவர்களுக்குன்னு ஒரு வழிமுறை இருக்குது, அந்த வழிமுறைக்கு ஏற்றவாறு செயல்படுவார்கள்.
ம்
ஸோ அந்த மாதிரி ஒரு கட்சி செயல்படுவதை தனிநபரை நம்பியோ ஒரு குடும்பத்தை நம்பியோ இருக்கிற கட்சிகளோ இல்லை ஒரு தலைவர் அவங்களோட டெமோக்ராட்டிக் ப்ராசஸ் இல்லாமல் எலெக்ட் ஆகிற தலைவர்கள், அந்த மாதிரி கட்சிகள்லாம் வந்து அவர்களை பற்றி கேள்வி கேட்கும் போது எனக்கு வந்து அது வேடிக்கையாக தான் இருக்குது. ஏன்னா இங்கே வந்து ஒரு ஆர்கனைஸ்டான ஒரு சிஸ்டம் இருக்குது, டெமோக்ரஸின்னு ஒன்று இருக்குது. அவர்கள் தேர்தலில் போட்டியிடுறதுல மட்டும் டெமோக்ரஸி இல்லை, அவர்கள் உள்கட்சி விவகாரங்களையும் டெமோக்ரஸி இருக்குது.
ம்
அதுதான் இன்னைக்கு இருக்க ஒரு கமிட்டியோட ஃபங்க்ஷனிங்கை பற்றி பேசும்போதும் நம்ம பார்க்க வேண்டிய அவசியமாக இருக்கிறது ஒன்று.
ம் ம்
இரண்டாவது விஷயம், அண்ணாமலை அவர்கள் போன்ற ஒரு தலைவர் இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராமுக்கு போக முடியுது, ஃபர்ஸ்ட் செலக்ட் ஆயிருக்காரு அப்படின்றதே ஒரு ஆனர். அது வந்து மற்ற தலைவர்கள் சிலரை வந்து அரசியலில் ஈடுபட்டிருக்கவங்களை பற்றி குறிப்பிட்டாங்க, அவர்கள் போகிறதுக்கும் அண்ணாமலை அவர்கள் போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம்
ஏன்னா அந்த செவனிங் ஸ்காலர்ஷிப் அப்படின்றது ஒரு பயங்கர மெரிட்டோரியஸ் ஸ்காலர்ஷிப், அது சாதாரணமாக அனைவருக்கும் கிடைத்து விட கிடையாது.
சரி.
அது வந்து பாஜக மாதிரி ஒரு கட்சியில் அதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா அவர்கள் அரசியல் செயல்படுவதும் அவர்கள் தனி மனித செயல்பாடும் வந்து வெவ்வேறு அப்படின்றது கிடையாது, இரண்டுமே சைமல்டேனியஸாக இருக்க முடியும்.
ம்
நண்பர் சூர்யா அவர்களும் இருக்காங்க, அவங்க கம்பெனி செக்ரட்டரியாக இருக்கிறதும் வழக்கறிஞராக இருக்கிறதும் அவர்கள் அந்த படித்ததும் அவர்கள் சைமல்டேனியஸாக கட்சியில் இருந்த போதும் அந்த செயல்பாடுகளை அவர்களால் செய்ய முடிஞ்சது.
ம்
மற்ற கட்சிகளில் அதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அவர் தனி மனித வளர்ச்சி கட்சியின் வளர்ச்சி அப்படின்றது ஒன்றா சேர்ந்து இருக்கணும் அப்படின்றது கிடையாது. அவர்கள் கட்சியில் இருக்க தலைவர்களோடு நாடி இருந்தால் அவர்கள் வளர்ச்சி இருக்கு அப்படின்றது பல தமிழகத்தில் இருக்க கட்சிகளோட செயல்பாடா இருக்கு. அந்த கட்சிகளுக்கும் அந்த கட்சியை சார்ந்த தலைவர்களுக்கும் அதை பற்றி இது வந்து புரியாம இருக்கலாம்.
ம்
ஸோ அதனால இந்த மாதிரி ஒரு நல்ல குரோத்துக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு.
இல்லை, நீங்க ஈஸியா ஒரு முன்முடிவுக்கு வந்துடுறீங்களா? இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் இயக்கங்கள்ல பல்வேறு துறைகள்ல அந்த மாதிரி சைமல்டேனியஸா இருக்கக்கூடிய ஆட்கள் இல்லை இல்லை அப்படிங்கிற ஒரு முன்முடிவுக்கு வந்துடுறீங்களா?
அரசியலுக்கு முன்னாடி அதான் நான் அரசியலை சார்ந்து அவர்கள் வளர்ந்திருக்கிறார்களே தவிர தனித்து வளர்ந்தது கிடையாது.
ம் ம் ம்
அரசியலுக்கு முன்னாடி அவங்களோட குரோத் என்னவா இருந்தது, அவங்களோட எஸ்டாப்ளிஷ்மெண்ட் என்னவா இருந்தது, அவர்கள் வந்து மந்திரி ஆனதுக்கு அப்புறம் எம்எல்ஏ ஆனதுக்கு அப்புறம் எம்பி ஆனதுக்கு அப்புறம் அவர்கள் வளர்ச்சி எப்படி இருந்ததுன்னு வேணா நம்ம கம்பேர் பண்ணலாம்.
ம் ம்
ஆனா அதே வளர்ச்சி வந்து பாஜகல வந்து இதோட ப்ரொபோஷனல் ஈக்விட்டபிள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்
இவர்கள் மந்திரி ஆகிறதுக்கு முன்னாடியோ இல்லை எம்எல்ஏ ஆகிறதுக்கு முன்னாடி எம்பி ஆகிறதுக்கு முன்னாடி கவர்மெண்டோட பாலிசி என்னன்னு தெரியாது.
ம்
அவர்கள் அந்த துறையில கிடையாது, அவர்கள் அந்த துறையில பணிபுரியல, அவர்கள் வந்து தொழில் புரியல.
ம்
ஆனா அதற்கப்புறமா அந்த தொழில் சார்ந்து அவர்களுக்கு கிடைக்கும், அவர்கள் வளர்ந்து வந்துருவாங்க. நம்ம ஊர்ல இருக்க கரப்ஷனுக்கு காரணமும் அதுதான்.
சரி, குறுக்கிட விரும்புறாரு. உங்க கருத்துக்கு தான் அவர் பதில் கருத்துக்கு பதில் சொல்ல லெனின் சார்
டெஃபினட்டா
நண்பர் மெய்யப்பனவருடைய நேரத்தை கொஞ்சம் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன் உரிமையோட.
டெஃபினட்டா
ப்ளீஸ். ம்
இது என்னமோ இந்த ஃபெலோஷிப்பு உலகத்திலேயே கிடைக்காத ஒரு பெரிய வாய்ப்பு மாதிரி.
ம்
ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டிக்கு படிக்க போனவங்க எல்லோரும் கம்யூனிஸ்டுகளாகி வந்திருக்கிறாங்க.
ம்
கேடிகே தங்கமணிலேருந்து, மோகன்குமாரமங்கலத்திலேருந்து, அவருடைய சகோதரி லக்ஷ்மி, மன்னிக்கணும், அவருடைய சகோதரி பார்வதி கிருஷ்ணன்லேருந்து
ம் ம்
லலித்
பார்வதி பார்வதி கிருஷ்ணன் எல்லோரும் அங்கே போய் நிறைய பேர்.
ம்
சிஎஸ் சுப்பிரமணியம் ஐஏஎஸ் படி ஐசிஎஸ் படிக்கிறதுக்காக போனவர்.
சரி.
அங்கிருந்து வந்து கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முதல் கிளை செயலாளராக மாநிலத்தில் அமைத்தவர் அவர்.
ம்
அவரோட அவருடைய சொத்தையெல்லாம் கட்சிக்கு எழுதி கொடுத்து அதுதான் இப்போ கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு நான் மூன்று அடுக்கு மாளிகையாக கட்டப்பட்டு கட்சியினுடைய நிரந்தர கட்சி கல்வி பள்ளியாக மாற்றப்பட்டிருக்கு.
ஓகே ஓகே சரி.
எனவே ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டிக்கு சென்று அங்கே பட்டம் பெற்று, ஆனால் காந்தியினுடைய அந்த வேண்டுகோளை ஏற்று இங்கே வந்து போராட்டங்களில், விடுதலை போராட்டங்களில் கலந்து கொண்ட நெடிய பாரம்பரியம் காங்கிரஸ் கட்சியிலே அது மாதிரி உண்டு.
ம் ம் சரி. ஓகே, முடிச்சிட்டோம்.
எனவே அப்படி இருக்கிற காலத்தில் இது என்னமோ கிடைக்காத ஒன்று, இந்த ஜனநாயகத்தில் ஒன்றுமே இல்லாதது அப்படின்னு குறுக்கி பார்க்கக்கூடாது என்பது மட்டும் நான் சொல்லிக்கிறேன்.
ம் சரி, முடிச்சிட்டோம். ஓகே, முடிச்சிட்டோம். மையப்பன்.
இல்லை, இரண்டு பதில் அதுக்கு, அதுக்கப்புறம் நான் என் கருத்துக்களுக்கு வந்துடுறேன்.
ம் சரி, ப்ளீஸ்.
என்ன ஒரே ஒரு பிரச்சனை, நான் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியை வந்து உயர்வாக தமிழகத்தில் இருக்க சில கட்சிகள் அப்படின்னு சொன்னேன். ஆனால் லெனின் அவர்கள் வந்து அவர்கள் மாதிரி ஒரு பெரிய கட்சியை வந்து தமிழகத்தில் இருக்க சில கட்சிகளோட ஒப்பிட்டு பார்க்குறாங்க அப்படின்றதுல எனக்கு வருத்தம். அங்க இருக்க தலைவர்களை பத்தி நான் குறைத்து சொல்லலை
நீங்கள் அதை தவிர்த்து சொல்லியிருக்கலாம்ல,
ம்
அப்படின்ற
அதை தவிர்த்து சொல்லியிருக்கலாம்ல. கட்சி வாழ்க்கைக்கும் தனி வாழ்க்கைக்கும் வித்தியாசம் இல்லாமல் இன்னைக்கு வரையிலும் கம்யூனிஸ்ட் போராடிட்டு இருக்காங்க
சரி, முடிச்சிட்டோம். ம்
ஸோ
களத்தில் நின்று.
ம்
நீங்கள் அப்படி சொல்லலையே,
அப்படின்ற ஒன்று.
ம்
இதை
ஐந்தோடு ஒன்று ஆறாதான் சொன்னீங்க.
முடிச்சிட்டோம். ம்
அதுக்கப்புறமாக இன்னொன்று வந்து நீங்கள் சொன்ன அந்த ரெக்கக்னிஷன், இப்போ வந்து எந்த
ம் ம்.